இன்னைக்கு அன்னதானம் திருவாரூர் அரசு மருத்துவமனை நுழைவாயில வடை பாயசத்தோட ஐம்பத்தி ஒரு பேர் பசியை போக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணக்கால் ஐயம்பேட்டை சிவன். சிவன் பேரை சொல்லி இந்த அன்னதானத்தை உங்களுக்கு வழங்க சொல்லியிருக்காங்க. அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம்.
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
மணக்கால் ஐயம்பேட்டை சிவன் பேரை சொல்லி, கடவுள் பேரை சொல்லி உங்க எல்லாரோட பசியா போக்க சொல்லியிருக்காங்க. சாப்பிடுங்க பாப்பா, தம்பி சாப்பிடுங்க. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பத்தாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை.
அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். குடும்பமே நல்லா இருக்கும். குடும்பமே நல்லா இருக்கணும். குடும்பமே நல்லா
குறுக்க வராதீங்க.
ஒரு மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை
நல்லா இருக்கணும்.
சிவன் பேரை சொல்லி இன்னைக்கு அன்னதானம் வழங்க சொல்லியிருக்காங்க.
குடும்பமே நல்லா இருக்கும். நல்லா இருக்கணும். குடும்பமே நல்லா இருக்கணும். பாப்பா முடியே. குடும்பமே நல்லா இருக்கணும். குடும்பமே நல்லா இருக்கணும். உங்க பசியை போக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பமும் நல்லா இருக்கணும். நீங்க போடுறவங்க நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். நல்லா நல்லா இருக்கணும்.
நாங்கள் நல்லா எல்லாரும் நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா.
இது எங்களோட வாழ்த்து.
இன்னைக்கு சிவன் பேரை சொல்லி அன்னதானம் வழங்க சொல்லியிருக்காங்க. இது என்ன கையில்? ஆஸ்பத்திரி. சரி சரி, பேசண்டா சாப்பிடுங்க.
பேஷண்ட் பேஷண்ட் சிவன் சிவன் பேரை சொல்லி வந்து சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க. அந்த அண்ணா தான் வழங்க சொல்லியிருக்காங்க. ம்
ரொம்ப நன்றிங்க.
சாப்பிடுங்க. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் ஐந்து வருட காலங்களை தாண்டி வழங்கப்படுகிறது.